ஆமா, Rahul Gandhi Vijay வந்து தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு. அது உண்மையான விஷயம் தான். அதாவது Rahul Gandhi என்ன பிளான் பண்றாருன்னா, தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் Congress வளர்க்கறதுக்கு Vijay வந்து நல்லா யூஸ் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றாரு. ஏன்னா கேரளாவிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி Vijay க்கு ரசிகர்கள் அதிகம். சோ அதை யூஸ் பண்ணி Congress வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் பாக்குறாரு. ஒரு திமுக கூட்டணியில இருந்தாலும் அதனால கிடைக்கிற ஒரு 10-15 எம்எல்ஏக்கள் வந்து அவருக்கு எந்த விதத்துல யூஸ் பண்ண போறது கிடையாது அவர் பிரதமர் ஆகிறதுக்கு. சோ அவர் வந்து கட்சி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. சோ கட்சி வளர்க்கணும்னா வந்து நல்ல ஒரு இளைஞர்கள் பலம் தேவை. அதனால அவர் Vijay நோக்கி போறதுக்கான பிளான் பண்ணிட்டு இருக்காரு. சோ அவங்க டீலிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, பாண்டிச்சேரி முதலமைச்சர் வேட்பாளர் தாவேகவினரே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டீலிங் பேசியிருக்காங்க. தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் எங்களுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி Rahul Gandhi பேசியிருக்காரு. இது வந்து 2026க்கு மட்டும் இல்ல, 2029க்கும் இது யூஸ் ஆகுன்ற நோக்கத்துல Rahul Gandhi இந்த பிளான பண்ணியிருக்காரு. அவர் வந்து திமுக விட்டுட்டு தவெகவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாவே இருக்கு. அதுவும் இல்லாம பாஜகவும் வந்து Vijay தொடர்பு கொண்டு பேசிட்டு இருக்கிறதா நியூஸ் பரவுது. அந்த விஷயத்தை பாஜக பக்கம் Vijay போகக்கூடாது அப்படின்னு தடுக்கிறதுக்காகவும் Rahul Gandhi முக்கியமா இந்த பிளான பண்ணியிருக்காரு. அது மாதிரி பாத்தீங்கன்னா Rahul Gandhi Vijay வந்து ரொம்ப நீண்ட கால நண்பர்கள். சோ அவங்க சந்திச்சு பேசுறதோ இல்ல தொலைபேசியில பேசுறதோ புதிய விஷயம் கிடையாது. அவங்க கூட்டணி ஏற்பட நல்ல வாய்ப்பு இருக்கு.